இந்த ஹேக்கத்தானோட ஒரு இனிஷியேட்டிவ் பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த ஃபியூச்சர் எதிர்காலத்துக்கு வேண்டிய தொழில்நுட்பங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தேவையான சொல்யூஷன்ஸை இவங்க டெவலப் பண்ண போகிறாங்க. இது வந்து ஒரு first initiative among India and Israel, ரெண்டு கண்ட்ரிக்குள்ள, ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ்குள்ள நடக்கிற ஒரு ஹேக்கத்தான். இது ஒரு புது விதமான முயற்சி.
kovai Thudiyalur அடுத்துள்ள வட்டமலைப்பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் இஸ்ரேலின் ஏரியல் பல்கலைக்கழகம் மற்றும் புரோமிட்டி லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் சார்பில் Israel India global innovators hackathon இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற முப்பத்தி ஆறு மணி நேர தொடர் புத்தாக்க போட்டி நடத்தப்பட்டது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த ஹேக்கத்தான் போட்டியில் cyber resilience, sustainability, engineering for pharma மற்றும் பயோடெக்னாலஜி, டைவர்சிஃபைடு இன்னோவேஷன்ஸ் என மூன்று முக்கிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளுக்கு இந்தியா முழுவதுமிருந்து ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஐநூற்று நாற்பதுக்கும் அதிகமான அணிகளாக பதிவு செய்திருந்தனர். தேர்வு செயல்முறைக்கு பிறகு முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்ட அறுபது அணிகள் இறுதி சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நேரடியாக நடைபெறும் ஹேக்கத்தான் சுற்றில் பங்கேற்றனர். மாணவர்கள் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் தொழில்நுட்ப சவால்களை எதிர்கொண்டு புதுமையான தீர்வுகளை உருவாக்கினர். தொடக்க விழாவில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை வகித்து உரையாற்றினார். இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன் மற்றும் அறங்காவலர் ராமகிருஷ்ணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் டாக்டர் சவுந்தரராஜன் விழாவினை ஒருங்கிணைத்து அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த ஹேக்கத்தானில் இந்தியா, இஸ்ரேல் மற்றும் சிங்கப்பூரைச் சேர்ந்த சர்வதேச நிபுணர்கள் நடுவர்களாக கலந்து கொண்டனர். இஸ்ரேலின் இஆர்ஏஐடிஏ நிறுவனத்தைச் சேர்ந்த ராமி இட்செலவ், டேவ் ஃபெலோஸ் டோட்ஸ்கி, புரோமிட்டி லிமிடெட் நிறுவனத்தின் மார்க் மெலாமெட், இந்தியாவின் பயோஃபார்மாக்ஸ் குழுமத்தின் தலைமைச் செயல் அதிகாரி சங்கர் மோகன், பாண்டோமாத் நிதி சேவை குழுமத்தின் இயக்குநர் டாக்டர் பிரம்ஜித் சிங் மகானி, நெஸ்டே கசட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஊர்வஷ் எஃப் தஸ்தூர், மூத்த ஏஐ விஞ்ஞானி டாக்டர் அர்பித் தீபக் யாதவ் மற்றும் ஐஎஃப்ஐஎம் கல்வி நிறுவனங்களின் டீன் டாக்டர் சலூர் ஸ்ரீகாந்த் பட்நாயக் உள்ளிட்டோர் பங்கேற்று மாணவர்களை ஊக்குவித்தனர். மேலும் இஸ்ரேலின் ஏரியல் பல்கலைக்கழகத்தின் ரெக்டர் பேராசிரியர் ஆல்பர்ட் பின்ஹாசோ மற்றும் புரோமிட்டி லிமிடெட் நிறுவனத்தின் லெமுயல் மெலமெட் ஆகியோர் இந்தியா இஸ்ரேல் கல்வி ஒத்துழைப்பு, தொழில் முனைவு மற்றும் புத்தாக்கத்தின் முக்கியத்துவம் குறித்து உரையாற்றினர். போட்டியின் முடிவில் ஒவ்வொரு பிரிவிலும் சிறந்த அணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு சைபர் கண்டுபிடிப்பு மையத்தில் தேர்வு பெறும் வாய்ப்பும், பயோஃபார்மாக்ஸ் மற்றும் நெஸ்டே கசட் மேனேஜ்மெண்ட் உள்ளிட்ட தொழில்துறை நிறுவனங்களில் இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகளும் வழங்கப்பட உள்ளன. இந்த ஹேக்கத்தான் மூலம் மாணவர்கள் தொழில்துறை தேவைகளுக்கு ஏற்ப புதுமையான தீர்வுகளை உருவாக்குவதோடு சர்வதேச அளவிலான தொழில்நுட்ப அனுபவத்தையும் பெற்றுள்ளதாக கல்வியாளர்கள் தெரிவித்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி மாணவர்களை உலகளவில் உயர்த்தும் நோக்கில் இந்த ஹேக்கத்தானை எஸ்ஆர்இசி கொலாபரேட்டிவ் இன்னோவேஷன் சென்டர் மற்றும் இன்ஸ்டிடியூஷன் இன்னோவேஷன் சென்டர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன.
Thank you very much for having us here. Uh, we must thank the trustees, the faculty members, and the organizing committee for uh, having put this hackathon together. Uh, it's a great honor to be here. Uh, we will be participating in the uh, track three, which is a diversified innovation track, more towards looking at not just innovation, but also on an invent- investment purpose. So, thank you.
Uh, I would like to thank you all the trustee members, S R E C, S N S, and Ariel University for invitation us in the hackathon competition. And it's very staggering number of students who took the participate, participation. Close to fifteen hundred troops took participated, uh, in all three tracks. And it shows the strength and the talent in the, uh, S R E C and specifically in India. So we'll be looking forward to judge in the track three, and, uh, specifically in the era of artificial intelligence, we'll see how the solutions are coming from the uh, young brains in the creative ways. So thank you very much.
வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Israel India Global Innovators Hackathon twenty twenty சிக்ஸ்னு ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் கேம்பஸ் நடக்குது. இந்த ஹேக்கத்தான் பார்த்தீங்கன்னா எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட all education institutions and Ariel University and மற்ற இண்டஸ்ட்ரி பார்ட்னர்ஸ் கூட நடத்துகிறோம். இந்த ஹேக்கத்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரிலேயே ஒரு five hundred plus teams all over இந்தியாவிலேருந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அதுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அறுபத்தி மூணு டீம் இன்னைக்கு வந்திருக்காங்க. மூணு ட்ராக்ல நடத்துகிறோம். ஸோ மொத்தமாக முந்நூற்றி இருபதுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. இது இன்னைக்கு காலையில் ஆரம்பிச்சு நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் கண்டினியூஸாக அவங்க வந்து இவங்க கொடுத்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து இந்த டீம் ஜூரி பேனல் அந்த ட்ராக் ஹெட்ஸ் போய் அவங்களை எவாலுவேட் பண்ணி நாளைக்கு ஈவினிங் வேலிடிக்டரியில் ஒரு ஒரு ட்ராக்லேருந்து டாப் த்ரீ வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ஹேக்கத்தானோட ஒரு இனிஷியேட்டிவ் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஃபியூச்சர் எதிர்காலத்துக்கு வேண்டிய தொழில்நுட்பங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தேவையான சொல்யூஷன்ஸை இவங்க டெவலப் பண்ண போகிறாங்க. இது வந்து ஒரு first initiative among India and Israel, ரெண்டு கண்ட்ரிக்குள்ள ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ்குள்ள நடக்கிற ஒரு ஹேக்கத்தான், இது ஒரு புது விதமான முயற்சி. இதில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து தொழிற்சாலைகளை சேர்ந்தவரும் மற்ற கம்பெனிலேருந்து வந்தவங்களுக்கும் இஸ்ரேல் டீம்லேருந்து வந்திருக்காங்க, அப்புறம் இஸ்ரேல் ஏரியல் யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Uh, we are from uh, Israel. The company is ERA. It's uh, cybersecurity uh, specializing uh, globally. And uh, we are honored to be part of uh, this initiative, the India-Israel initiative, and uh, S R C and uh, Ariel University, and uh, to see and uh, watch how the local Indian uh, young specialists are uh, Uh, advancing, going to the real world, and uh, we are happy to be part of it. And uh, we would like to thank uh, S N R and, uh, and the local uh, organizers for excellent work, because uh, th- this is very important and this is uh, nationwide important.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது ஒரு நல்ல initiative. First of all S N R குரூப்புக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். அதே மாதிரி இஸ்ரேல் குரூப்பு, இஸ்ரேல் என்டிட்டிஸு எல்லாத்துக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது படிக்கிற மாணவர்கள், நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு இந்த இங்கே இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரியல் டைம் லைஃப் சேலஞ்சஸ் கொடுக்குற மாதிரி ஒரு டாஸ்க் எடுத்து பண்ணுறது பெரிய விஷயம். அதை எடுத்து அந்த திங்கிங் கொண்டு வந்த S N R trustee and S N R group and also the Israel counterparts யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த சேலஞ்ச் மூலியமாக எங்களுடைய அஹ், நோக்கம் என்னென்னா, அவங்க எந்த அளவு பிரச்சனைகள் கொடுக்கும்போது, ரியல் டைம் பிரச்சனைகள் பார்க்கும்போது எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க. அதாவது நீங்கள் வேலைக்கு போய் பத்து வருஷம் கழித்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை அஹ், ஒரு முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எப்படி நீங்கள் சால்வ் பண்ண போகிறீங்க, நீங்கள் அதை எப்படி வந்து தவிர்க்க போகிறீங்க அப்படின்னுங்கிறத அஹ், அது அதுதான் அந்த மெயின் சேலஞ்சு. ஸோ இதில் நாங்கள் எதை வச்சு கணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த எந்த தாட் ப்ராசஸில், அதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எப்படி அவங்க ஈடு கொடுக்குறாங்க, அதை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னுங்கிற அஹ், இதை அஹ், க- கருத்தை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து ஃபைனல் டிசிஷன் எடுக்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு ஒரு ஒரு நல்ல முயற்சி. I'm sure இதனால வர அஹ், எங்களோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னா, இதுலேருந்து நாங்கள் செலக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்கள் கம்பெனியில் பயோஃபார்மேக்ஸ் இஸ்ரேல் பேஸ்ட் கம்பெனி, நாங்கள் வந்துட்டு இன்டர்ன்ஷிப் வந்துட்டு எங்கள் கம்பெனியில் பூனேல கொடுப்போம். அதே மாதிரி ஜெர்மனிலையும் நாங்கள் வந்துட்டு இன்டர்ன்ஷிப் சைன் பண்ணியிருக்கோம், ஒரு எம்ஓயூ சைன் பண்ண போகிறோம் எஸ்என்ஆர் ட்ரஸ்டியோட. ஸோ இது ஒரு நல்ல அஹ், முயற்சி. ஸோ I'm sure இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் அஹ், இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு ஈவெண்ட் நாங்கள் கண்டிப்பாக எஸ்என்ஆர் குரூப்போட பண்ண போகிறோம். So thank you so much.
Hello everyone, Vanakkam. Thank you for uh, having us uh, here. We are uh, joining on behalf of uh, uh, company Prometei uh, Limited, uh, Israel company that uh, works closely with uh, uh, Sri Ramakrishna institutions. Uh, we are very glad and honored to be here today to uh, gather uh, so many participants. We have uh, we, we, we have uh, so much uh, bright uh, teams from all over Tamil Nadu, from uh, uh, other states of India. And we believe this uh, hackathon will lay a great foundation in uh, uh, what we are uh, together striving to achieve. We'll uh, outline the talented uh, uh, teams and uh, uh, individuals who will uh, support us in uh, uh, the center that we are uh, planning to establish. This hackathon marks a milestone event. We established a cybersecurity innovation center between uh, uh, Israel and uh, India here in, in uh, Coimbatore, uh, with uh, uh, ground support uh, from uh, S N R institutions and uh, uh, Sri Ramakrishna Engineering College, with uh, methodologies transfer from India, from uh, our technical partners uh, and uh, consultants from uh, uh, E R A Consulting and Services. Uh, we have a great support and academic and research leadership from Ariel University, and uh, it is uh, uh, our big honor and privilege to serve uh, the people of uh, Tamil Nadu and people of India uh, with uh, uh, high quality, top world uh, cyber security solutions, and uh, to train young professionals and future cybersecurity leaders to partake uh, in this uh, uh, journey in a very, very uh, big uh, and uh, uh, th- threatening cyber world. So we thank uh, uh, everyone, and uh, uh, we believe today is uh, gonna be very, very successful.